Envazhi cinema தளத்துக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த தீபாவளிக்கு வெளியாகிற படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத திரும்ப ஒரு பார்வை பார்ப்போம். இந்த நிமிடம் வரை இந்த தீபாவளிக்கு ஒரு படம் தான் உறுதியாக நிச்சயிக்கப்பட்டிருக்கு. அந்த படம் வந்து சிவகார்த்திகேயன் நடிப்பில் கமல்ஹாசன் தயாரிப்பில் உருவாகி இருக்கிற அமரன் படம் தான். அதற்கு அந்த படத்துக்கு முந்தைய ஒரு 4 வாரங்களுக்கு முன்பே கங்குவா படம் ரிலீஸ் ஆகுது, சூர்யாவோட படம். அது பிரம்மாண்டமான முறையில் வந்து தயாரிருக்கு. அண்மையில் அந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி பெரும் வரவேற்பு பெற்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த நேரத்தில் வந்து எழுகிற முக்கியமான கேள்வி, தீபாவளிக்கு வேறு படங்கள் என்ன வரப்போகுது? அதாவது சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட Vettaiyan தீபாவளிக்கு வருமா வராதா? அல்லது அஜித்துடைய தொடர்ந்து அப்டேட்டுகளாக இப்போ வந்துகிட்டு இருக்கு Vidaamuyarchi க்கு, அந்த Vidaamuyarchi தீபாவளிக்கு வருமா வராதா? இந்த கேள்விதான் வந்து பிரதானமா நிக்குது. இப்போ தமிழ் சினிமா திரையரங்க உரிமையாளர்கள் மத்தியில ரிலீஸுக்கு தயார் இருக்கிற இந்த படங்களை பத்தி பேச்சு இல்லை. இந்த ரெண்டு படமும் வருதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து அவங்க இதை பத்தி இப்ப பேசல. அவர்களுடைய கவனம் எல்லாம் இப்போ வேட்டையனும் Vidaamuyarchi யும் இந்த அக்டோபர் மாதம் வெளியாகுமா ஆகாதா, இந்த கேள்விதான் அவங்களுக்கும் பிரதானமா இருக்கு. ஏன்னா மிகப்பெரிய வசூலை அள்ளக்கூடிய படங்கள் அப்படின்னு பார்த்தா இந்த இரண்டு படங்களும் தான். ஒன்னு ரஜினி சாருடைய Vettaiyan, இன்னொன்னு அஜித் நடிச்சிருக்கிற இந்த Vidaamuyarchi. இரண்டு படங்களுக்குமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. குறிப்பா வேட்டையனை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவில் அந்த படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருக்கு. ஏனென்றால் அமிதாப் பச்சன் முக்கியமான வேடத்தில் நடித்திருக்கார். அவரும் Rajinikanth ரொம்ப வருஷத்துக்கு பிறகு இணைந்து நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பிராந்திய மொழியிலிருந்தும் ஒரு உச்ச நட்சத்திரம் அந்த படத்துல நடிக்கிறாங்க. பகத் பாசில், ராணா, அந்த மாதிரி தேர்ந்த கலைஞர்களை வச்சு அந்த படத்தை உருவாக்கி இருக்காரு ஞானவேல். அதனால இந்த படம் அக்டோபரில் வெளிவந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. அந்த படம் ஒரிஜினலா அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி தான் வெளியாக இருந்தது. ஆனா தயாரிப்பு தரப்பில் வந்து கொஞ்சம் சொதப்பினதுனால வந்து அந்த படம் எப்போ ரிலீஸ் அப்படிங்கிறது தெரியாம இப்போ வரைக்கும் வந்து ரசிகர்கள் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா படம் ரிலீஸுக்கு அக்டோபர் மாதம் ரிலீஸ்னா இன்னும் 2 மாசம் தான் இருக்கு. இன்னும் வந்து படத்திற்கான பணிகள் முடியல அப்படின்னு ஒரு பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. Vettaiyan ஷூட்டிங்கே பேட்ச் ஒர்க் வந்து இன்னும் முடியல அப்படிங்கிறாங்க. அதே போல வேட்டையனுக்கான டப்பிங் வேலையில் இன்னும் Rajinikanth அவர்கள் இறங்கல. இது ரெண்டுமே வந்து மிகப்பெரிய வேலை. இதை முடிச்சாதான் வந்து படம் வந்து ரிலீஸுக்கு தயார் அப்படின்னு அர்த்தம். அதே போல உச்ச நட்சத்திரங்களில் ஒருவரான அமிதாப் பச்சனுடைய டப்பிங் வேலையை கூட வந்து இன்னும் முடியல. அதனால இந்த படம் இந்த வேலைகள்லாம் எப்போ முடியும், எப்போ ரிலீஸ் செய்தி அறிவிப்பாங்க அப்படிங்கிறது தியேட்டர் உரிமையாளர்களுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. அக்டோபர் மாதம் இந்த படம் எந்த தேதியில வந்தாலும் அதை அகாமடேட் பண்ண அவங்க தயாரா இருக்காங்க. அதற்கேற்ற மாதிரி திரைகள் ஒதுக்க திரையரங்க உரிமையாளர்கள் தயாரா இருக்காங்க. அதே போல Vidaamuyarchi பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இந்த கடந்த ஒரு மாத காலமா வந்து தொடர்ந்து அப்டேட்டுகளை விட்டுக்கிட்டு இருக்காங்க Vidaamuyarchi படக்குழு. ஒவ்வொரு அந்த படத்தில் நடிச்சிருக்கிற ஒவ்வொரு கேரக்டருமே முக்கியம் அப்படிங்கிறதுனால அந்த ஒவ்வொரு கேரக்டருடைய ஃபர்ஸ்ட் லுக்கே ரிலீஸ் பண்றாங்க. எப்படி அஜித்தோட first look, second look, third look விட்டாங்களோ அதே போல அந்த படத்தில் நடிச்சிருக்கிற அர்ஜுன் ஆகட்டும், ஆறு அதே போல பெண் நடிகைகள்ல த்ரிஷா மற்றும் ரெஜினா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய அந்த தோற்றத்தை, முதல் தோற்றத்தை வந்து அவங்க அப்டேட்டா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த அப்டேட் வரிசையில முதல் சிங்கிள் அல்லது டீசர் அல்லது பட ரிலீஸ் தேதி இது எப்போ அப்படிங்கிறத சொல்றதுதான் பாக்கி. மற்றதெல்லாம் வந்து அவங்க வரிசையை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால Vidaamuyarchi ரிலீஸுங்கிறதும் நெருங்கிடுச்சு. இந்த இரண்டு படங்களும் திரும்ப அதாவது திரும்ப அஜித் ரஜினி படங்கள் மோதல் அப்படிங்கிற ஒரு நிலை வருமா அல்லது தனித்தனியாக இந்த இரண்டு படங்களும் வெளியாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா வேட்டையனுக்கும் தயாரிப்பாளர்கள் லைக்கா ப்ரொடக்ஷன் தான், Vidaamuyarchiக்கும் தயாரிப்பாளர்கள் லைக்கா ப்ரொடக்ஷன் தான். அதனால ஒரே நிறுவனத்தின் இரண்டு மாபெரும் படங்கள் இது வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து ஒரு குழப்பம் மாதிரி இருந்தது, என்ன லைக்காவே வந்து கன்ஃபியூஷன்ல நிக்குது போல இருக்கே அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ரெண்டு படத்தோட ரிலீஸ் டேட்டு எப்போ சொல்லுவீங்க அப்படின்னு ரசிகர்கள் கேட்கிற அளவுக்கு ஒரு ஆவலை வந்து அந்த தாமதம் வந்து கிளப்பி இருக்கு. ஒரு லேட் ஆகிறதே வந்து ஆவலை கிளப்புற இன்னொரு ஒரு ஃபேக்டரா மாறி இருக்கு. அந்த வகையில வந்து தியேட்டர் உரிமையாளர்களை பொறுத்த வரைக்கும் வேட்டையனும் Vidaamuyarchi எப்போது வந்தாலும் அந்த படங்களுக்கு உரிய அரங்குகளை தருவதற்கு அவங்க தயாரா இருக்காங்க. நம்ம பேசின வரைக்கும் அவங்களுடைய ஆதங்கமெல்லாம் என்னன்னா, இந்த தீபாவளி சமயத்தை பயன்படுத்தி இந்த ரெண்டு படங்களும் வந்தா நல்லா இருக்கும், இந்த பெரிய வசூல் கிடைக்கும், தியேட்டர்கள் திரும்ப வந்து அந்த 2023 ஆகஸ்ட்ல இருந்து அக்டோபர் வரைக்குமான காலகட்டத்துல எப்படி இருந்தது தியேட்டர்கள், அந்த மாதிரியான ஒரு நிலை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் திரையரங்க உரிமையாளர்களுடைய ஒரே ஒரு நிலைப்பாடு. இன்னொன்னு, Rajinikanth நடிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த Coolie படம், இந்த படத்தினுடைய படப்பிடிப்பும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து ஹைதராபாத்ல அந்த படத்துடைய படப்பிடிப்பு பணிகள் வந்து போயிட்டு இருக்கு. இந்த படத்தினுடைய விரைவிலேயே வந்து இந்த படத்தினுடைய இறுதி கட்ட படப்பிடிப்பு வந்துடும் அப்படிங்கிற அளவுக்கு மிக வேகமாக வந்து அந்த ஷூட்டிங் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ரசிகர்களே எதிர்பார்க்காத ஒரு வேகம் அது. இந்த ரீதியில் போனா மிக விரைவிலேயே வந்து படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சுன்னு அவங்க சொல்வதற்கான ஒரு நேரம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. விரைவில் Jailer 2 படத்துடைய அறிவிப்பும் வந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. அதனால இந்த ரஜினி படங்களுடைய அப்டேட்ஸுங்கிறது அடுத்தடுத்து காத்துக்கிட்டு இருக்கு. அதுல இந்த Vettaiyan அந்த படத்தோட ரிலீஸ் டேட் தெரிஞ்சிருச்சுன்னா போதும், மற்ற படங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறது அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து தெரிய வரும். அடுத்து முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னா, Vijay நடிச்சிருக்கிற GOAT படத்தை பத்தி இது. இந்த படம் வந்து Vijay க்கு அவர் சினிமாவிலிருந்து நிரந்தரமா விலக போறார் இல்லையா, அதனால வந்து அவருக்கு ஒரு பர்ஃபெக்ட் ஃபேர்வெல்லா இருக்கும் அப்படின்னு இயக்குனர் வெங்கட் பிரபு அண்மையில் தெரிவிச்சிருந்தாரு. அதாவது அவரை உரிய மரியாதையோடு வழி அனுப்பி வைக்கிறோம் இந்த GOAT படத்தின் மூலம், அந்த அளவுக்கு இந்த படத்தை நாங்க சிறப்பாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு வெங்கட் பிரபு சொல்லியிருந்தாரு. அதை கேட்கும் போதே வந்து பலருக்கும் ஒரு வருத்தமான ஒரு செய்தியாக தான் அது இருக்கு. ஏன்னா Vijay வந்து இப்போ கோலோச்சிக்கிட்டு இருக்கிற அந்த காலத்துல அவரை வந்து வழி அனுப்பி வைக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு கேட்பதற்கு வந்து கொஞ்சம் சங்கடமான ஒரு செய்தி தான். எனிஹோ அந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து நாளைக்கு, அதாவது சனிக்கிழமை இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாக போகுது. பத்திரிகையாளர்கள் முன்னிலையில படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் அந்த படத்தை வெளியிடுது, அந்த ட்ரெய்லரை வெளியிடுது. படத்தில் ஏற்கனவே 3 சிங்கிள் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ட்ரெய்லரு ஏற்கனவே டீசர் வந்து தியேட்டர்களில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுது. இந்த ட்ரெய்லர் நிச்சயமா படத்தை பற்றிய அந்த கலவையான ஒரு அபிப்பிராயம் இப்போ வரைக்கும் இருக்கு இல்லையா, அது அத்தனையும் வந்து துடை தெரியும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. காரணம், இந்த படத்தை வந்து Vijay முழுசா ஃபைனல் கட் பார்த்துட்டாரு. ரொம்ப அவர் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் வந்து மிக திருப்தியா இந்த படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா வந்து Vijay க்கு சப்போர்ட்டிங் ரோல்ல பண்ணியிருக்கிற பிரசாந்த், பிரபுதேவா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. அதனால வந்து இந்த படமே வந்து பார்க்குற அந்த பார்வையாளர்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டா, ஒரு ரொம்ப நாளைக்கு பிறகு இப்படி ஒரு படம் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும் அப்படின்றது தான் அந்த படத்தை பார்த்த அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் மற்றும் முக்கியமான அந்த கலைஞர்களுடைய கருத்தா இருக்கு. அதை நம்ம முழுசா நம்பலாம். ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, மற்ற இயக்குநர்கள்னா அதுல ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனா வெங்கட் பிரபு மேல வந்து மிகப்பெரிய நம்பிக்கை, ஒரு பத்திரிகையாளனா நான் வந்து அவரை அப்படி பார்க்கிறேன், அவர் மீது மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. அதனால அந்த நம்பிக்கையை காப்பாற்றுகிற விதத்தில் தான் அந்த படத்தை அவர் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நீங்களும் நம்பலாம். படத்துக்கு பிறகு Vijay என்னென்ன படம் நடிப்பாரு அப்படின்னு எல்லாம் நிறைய தகவல்கள் வந்துச்சு. Vijay வந்து 69வது படம் பண்றாரு, 70வது படம் பண்றாரு, இன்னும் சில 71வது படம் கூட பண்றாருன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்றேன், இந்த படம் அடுத்து ஒரு படம் பண்ண வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். Vijay யும் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. Vijay 69வது படம் மட்டும் இப்போதைக்கு தயாராக போகுது. அந்த படத்தை இயக்குபவர் எச் வினோத்ங்கிறத அவரே உறுதிப்படுத்தியிருக்காரு. அதுதான் லேட்டஸ்ட் அப்டேட். அதனால Vijay 69ஓட வந்து அவர் திரையுலகிலிருந்து விலக போகிறார். அடுத்து வந்து அவர் அரசியல் களத்துல வந்து என்ன புதுமைகள் செய்ய போறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Vijay யோட அரசியல் பிரவேசம், அவருடைய அந்த முதல் மாநாட்டு பணிகள், இதை பற்றிய அப்டேட்டுகள் எல்லாம் வந்து நம்ம சங்கர் வாய்ஸ் சேனலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.